Simbu Hansika இவங்க ரெண்டு பேருமே வந்து வாலு திரைப்படத்தின் மூலமா வந்து ஒன்று சேர்ந்தாங்க. அந்த படத்துல நடிக்கும் பொழுது இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து காதல் மலர்ந்தது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். Simbu அவர்கள் அதுக்கு முன்னாடியே வந்து வல்லவன் அப்படின்ற திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்கும் பொழுது நம்ம நயன்தாரா அவர்கள் கூட வந்து காதல் மலர்ந்தது. அதுக்கப்புறமா Simbu மற்றும் நயன்தாரா இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா Simbu அவர்கள் கொஞ்ச நாள் நல்லாவே நடிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறமாவும் Simbu அவர்களுக்கு காதல் துளிர் விட்டுச்சு. அதுக்கான காரணம் நம்ம Hansika அவர்கள் தான். பாலு திரைப்படத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிட்டு இருந்தா காதல் காட்சிகளை எடுக்கும் பொழுது ரெண்டு பேருக்குமே காதல் மலர்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. இதை ரெண்டு பேருமே அக்செப்ட் கூட பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த படம் முடியும் பொழுது கரெக்டாக ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. என்னடா காரணம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது Hansika அவர்கள் இப்போ நம்ம கிட்ட சிக்கினாங்க. Hansika அவர்கள் கிட்ட இதை பத்தி கேட்டோம். Hansika அவர்கள் கிட்ட நீங்க வாலு படத்துல நடிக்கும் பொழுது Simbu காதலிச்சது உண்மை அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா வந்து ஏன் பிரேக்கப் பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அது என்னோட பர்சனல், ஆனா Simbu அவர்களை வந்து நான் ரொம்ப மதிச்சேன், அவரும் நானும் வந்து சேர்ந்திருந்தா வந்து நல்ல ஜோடியா இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா Simbu அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார், அந்த ஒரு வார்த்தையால தான் எங்களோட காதல் பிரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் Hansika அவர்கள் சொல்லவே இல்லை. Hansika அவர்கள் இப்போ வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில காணாம போயிட்டாங்க. Hansika அவர்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் இப்போ கிடையவே கிடையாது. அதனால மலையாள பக்கம் வந்து Hansika அவர்கள் திரும்ப இருக்காங்க. Hansika அவர்கள் மலையாள திரைப்படத்தில் Mohanlal அவர்களுக்கு ஜோடியா வில்லன் அப்படின்ற திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த திரைப்படத்தில் Vishal அவர்கள் வந்து வில்லனா நடிச்சிட்டு இருக்காரு. பாடகி சுசித்ரா அவர்கள் Hansika யாரோட இருக்க மாதிரி ஒரு போட்டோவை ரிலீஸ் பண்ணாங்க ட்விட்டர்ல. அதை பத்தி அவங்க கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த சர்ச்சைக்கு பின்னால யார் இருக்காங்க அப்படின்னு தெரியல, அந்த உண்மை நபர் யாருன்னு தெரியாம நான் வந்து குறை சொல்ல விரும்பல. சுசித்ரா அவர்களை நான் தப்பு சொல்ல முடியாது, சுசித்ரா அவர்கள் என்னோட நெருங்கிய தோழி, அவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சுசித்ராவை ரொம்ப நம்புறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. Hansika வை பார்த்து Simbu அவர்கள் எந்த வார்த்தையை சொல்லியிருப்பாருன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த வார்த்தை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல போஸ்ட் பண்றதோடு நிறுத்திடாம தமிழ் ஃபில்மி பீட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷனான வீடியோஸ் கிடைக்கும்.